அச்சா பாபா, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க.
எல்லாரும் கியூல நிக்கிறாங்களாம் பெட்ரோல் அடிக்க. பெட்ரோல் அடிங்க.
இந்த காருக்கும் இந்த காருக்கும் இந்த காருக்கும்
ஓ. காருக்கு அடிங்க. அண்ணா, பெட்ரோல் அடிங்க அண்ணா, பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
இந்த பஸ்ஸுக்கும் இந்த அம்பளுக்கும் இந்த அம்புலண்டுக்கும் இந்த வாட்டுக்கும் இதுக்கும்.
ம். எவ்வளவு அடிக்கிறேன்னு சொல்லி சொல்லுங்க.
5 ரூபாய்.
அங்க போய் சொல்லுங்க. பெட்ரோல் அடிக்கிற மாமாட்ட போய் சொல்லுங்க.
ஆமா.
ஓ.
5 ரூபாய்.
5 ரூபாய்க்கு அடிங்க.
காசு தாங்க.
காசை கொடுங்க, காசை கொடுங்க. பெட்ரோல் அடிங்க.
பஸ்ஸுக்கும் தராதீங்க.
5 ரூபாய்க்கு எல்லாத்துக்கும் அடிக்கிறதா?
எவ்வளோத்துக்கு அடிக்கிறது?
5 ரூபாய்.
எல்லாமே 5 ரூபாய்.
5 ரூபாய்க்கு அடிச்சா காணும்.
5 ரூபாய்னா வச்சுட்டு எடுக்க முடியும்.
இதுக்கு என்னது, பெட்ரோலா டீசலா?
பெட்ரோல்.
கொண்டு முன்னால கொண்டு போய் விடணும், அப்பதான் அடிக்கலாம்.
வாங்க வாங்க, முன்னால வாங்க, முன்னால வாங்க.
கெதில போங்க.
இதுக்கு என்ன அடிக்க?
மண்ணெண்ணெய்.
மணல் ஓடுற காரா அது?
மண்ணெண்ணெய் ஓடும்.
மணல் ஓடுற.
பாருங்களேன், இந்த கார் மண்ணு எல்லாம் ஓடுது.
ரைட். அதான் டயர்கள் இல்லை என்ன? போலீஸ் கார் வந்து. இதுக்கு என்ன அடிக்க?
பெட்ரோல்.
வெரி குட், பெட்ரோல் தான் இது ஓடும். சூப்பர் பெட்ரோலா?
துக்கல் பெட்ரோல்.
துக்கல் பெட்ரோல். சூப்பர் பெட்ரோல் இருக்கு, துக்கல் பெட்ரோல்னு ஒன்று இருக்கும்.
துக்கல் பெட்ரோல்.
சுத்தல் பெட்ரோல். இப்ப அடுத்த வாகனத்தை கொண்டு வந்து முன்னால முன்னால விட்டாதானே. அடுத்த வாகனங்களை முன்னால கொண்டு வந்து விடுங்க.
இது என்னது?
பஸ்.
பஸ். என்ன bus?
School bus.
School bus. அப்ப இதுக்கு என்ன, ஃப்ரிட்ஜில் வச்சு அடிச்சு சரியா? School bus, school bus fridge, school bus ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வாங்க போங்க. ஸ்கூல் பஸ் தானே இது?
School bus.
School பஸ்ஸா கூல் பஸ்ஸா?
பெட்ரோல் அடிங்க.
டீசல்.
டீசல்.
ஆ, டீசல்.
நீங்க அவர் சொல்றதா நீங்க காணும் காணும்.
பஸ்.
காசை கொடுங்க.
டீசல்.
5 ரூபாய்க்கு மிச்சம். ஆ, அடுத்த அடுத்த கிதியா அந்த மாமா பேச போற.
அது என்ன இது? இது என்ன? கண்ணாடிக்கு என்ன அடிக்கிறது?
கண்ணாடிக்கு பெட்ரோல். காணும்.
ஐயோ, வெளியில போய் விளையாடுவோம். அப்பா, வெளியில போய் விளையாடுவோமா?
போடுங்க போடுங்க, நல்லா வாங்க.
அப்பா, வெளியில போய் விளையாடுவோம் அப்பா. அப்பா,
போடுங்க. அது இருக்கட்டும், அப்ப இருக்கட்டும், வேண்டாம்.
போடுங்க போடுங்கப்பா, வெளியில போய் கிரிக்கெட் வெளியில போய் கிரிக்கெட் விளையாடுவோம்.
இதுல தூக்கியா?
நீங்க இப்படி நிக்கணும், நான் தூரத்துல நிக்கணும்.
நீங்க தான் அங்க நிக்கணும், நான் இங்க நிக்கணும். நீங்க தான் அங்க நிக்கணும். இதெல்லாம் விக்கெட் இருக்கு.
ஐயோ, நான் பிரேமுக்குள்ள வந்துட போறேன்.
மாமா,
ம் ம்
அக்கா, அக்கா, அப்பா கூட கிரிக்கெட் விளையாட போறோம்.
ஓய்.
Very good.
நான் விளையாட போறேன்.
நீங்க தான் எடுக்கணும், வேற வழி இல்லை. நீங்க தான் எடுக்கணும். Bowling bowling, come on.
மண்ணை சொல்லிக்க போறேன்.
போடுங்க போடுங்க, அப்ப விளையாட போடுங்க போடுங்க
சொல்லிக்க போறேன்.
போடுங்க, வேகமா போடுங்க.
மண் அடிக்க கூடாது.
அப்ப
அப்பா, போர் அடிக்கணும். ஐயோ, வீட்டுக்குள்ள போட்டேன். ஐயோ,
என்ன இப்படி நடந்து போனா என்ன, இப்ப போய் விளையாடுறது? இப்படி ஓடணும்.
நில்லுங்க. ஐயோ, வீட்டுக்குள்ள வந்து.
இப்ப தம்பி பேட் பண்ணுங்க. இப்ப தம்பி பேட்டை வாங்குங்க அப்பாட்ட.
அப்பா, நீங்க போக போறீங்க.
அங்க போங்க, விக்கெட்டுக்கு பக்கத்துல.
அங்க போங்க.
மண்ணை அடிக்க கூடாது.
உங்களுக்கு வேணாம், அதுப்பா சின்ன பெட் தானே, வா.
கருக்கு இருக்கோ தெரியல.
1 2 3.
வா. ஆ? நீங்க பால் எடுக்கிறது இல்ல, நீங்க ரன் ஓடணும்.
அப்பா, நீங்க கத்தரிங்க.
சரிங்க அப்பா.
எல்லாரும் பெட் பண்ணத்தானே இப்ப ஆசைப்படுவாங்க.
சோ.
சரியில்லை.
எது சரியில்லை?
அது பெருசு தானே?
அது தண்ணி குடிச்சது நடக்க.